உங்ககிட்ட வாட்ஸ்அப் இருக்கா? அப்ப இந்த விஷயம் உங்களுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளாவில் இருக்க ராதாகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு விவசாயிக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ கால் வந்திருக்கு. அந்த வீடியோ கால்ல அவர் கூட ஒர்க் பண்ண அவரோட பழைய ஃப்ரெண்ட் இருந்துகிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு எமர்ஜென்சி, எனக்கு அர்ஜென்ட்டா நாற்பதாயிரம் பணம் வேணும், ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன்னு கடனா கேட்கிறாரு. அண்ட் கூடவே ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் போட்டுருன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட ராதாகிருஷ்ணன் பாவம் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுறான்னு அவர் சொன்ன நம்பருக்கு நாற்பதாயிரம் அமௌண்ட் போட்டு விடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவர் அமௌண்ட் போயிடுச்சான்னு செக் பண்றதுக்காக அந்த நம்பருக்கு மறுபடியும் கால் பண்ணியிருக்காரு. பட் அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதனால இவர் ஆல்ரெடி வச்சிருந்த அவரோட ஃப்ரெண்டோட பழைய நம்பருக்கு கால் பண்ணி அமௌண்ட் வந்துருச்சான்னு கேட்கும்போது அவரோட ஃப்ரெண்டு சொன்ன விஷயம், நான் உனக்கு வீடியோ கால் பண்ணல, உங்ககிட்ட எந்த பணமும் கேட்கல, நீ வேற யாருக்கும் அனுப்பியிருக்கேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. இதை கேட்ட ராதாகிருஷ்ணன் கோவமாகி ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஏமாத்திட்டான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு அப்புறம் ராதாகிருஷ்ணனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு அவர்கிட்ட போலீஸ்காரங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டு உங்களை ஏமாத்தல, உங்களை ஏமாத்தினது டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முகத்தை மாத்தி வீடியோ கால் பண்ணி பணம் பறிக்கிற கும்பல்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ராதாகிருஷ்ணன் பணம் போச்சேன்ற சோகத்துல வெக்ஸ் ஆகுறாரு. அதனால நீங்க எவ்வளவு வேணா பணம் அனுப்புங்க, ஆனா நல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனுப்புங்க.